Hi hello welcome back to my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? புதுசாக பார்க்குறவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறக்கும் கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுறக்கும் மறந்துடாதீங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணுறக்கும் மறந்துடாதீங்க. ஹைப் பண்ணுறக்கும் மறந்துடாதீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு குக்கிங் வீடியோ. ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இன்றைக்கி நம்ம பலாக்காய், சின்ன இளம் காய் தான். பார்த்தீங்களா, இதுதான் நம்ம பலாக்காய். அதோட சின்ன சைஸ் பிஞ்சு. இங்கே மலையாளத்தில் கேரளாவில் இடிச்சக்கான்னு சொல்லுவாங்க. தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னு எப்பவும் போல் எனக்கு தெரியாது. ஸோ இது நம்ம இன்றைக்கி பொரியல் பண்ண போகிறோம். ஸோ இது எப்படி பண்ணலாம், எப்படி க்ளீன் பண்ணலாம், எல்லாமே ஸ்டெப் ஒன் ஸ்டெப் ஒன் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதோட பால் இப்படி வரும். ஸோ அதை நம்ம ஒரு பேப்பர் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு இதெல்லாம் செட் ஆகாது. நம்மளுக்கு எப்போவுமே கீழே தான் வச்சு பண்ணால் தான் சரியாகும். ஸோ இதோட பால் கட் பண்ண கட் பண்ண வந்துகிட்டே இருக்கும். அதை நம்ம நல்லா பேப்பரில் தொடச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டே தோல் எடுத்துட்டு இப்படி வெட்டுறவங்களும் உண்டு. நம்ம ஈஸி சீக்கிரமாக வேலை முடியறதுக்காக நம்ம சீக்கிரமாக சின்ன சின்னதாக கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம தோலை கட் பண்ணி எடுத்துருவோம். அப்போ கொஞ்சம் கூட வேலை ஈஸி. லைட்டாக கேடு வந்த மாதிரி இருக்குது, அது எங்கேயோ இடிச்சிருக்கு. கையில் கரை வர பால் பட்டாத கரையாகும்னு சொல்லிட்டு அம்மா சீக்கிரமாக எண்ணெயெல்லாம் தேய்க்கிறாங்க. நம்ம இந்த சென்ட்ரு போர்ஷன் நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். இது நம்மளுக்கு தேவையில்லை. இது ஃபுல்லாக கட் பண்ணி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு காமிச்சு தரேன். நல்லா தோலெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணியாச்சு.
എന്താണ് ഇങ്ങനെ കേൾക്കണേ?
இப்படியும் நம்மளுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணலாம். இல்லாட்டினா நம்ம இது கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிவிட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இடிக்கல் வச்சுட்டு இடிச்செடுக்கவும் செய்யலாம். இல்லாட்டினா மிக்சியில் போட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி நம்ம ரிஸ்க் எடுத்து அரியணுன்னெல்லாம் இல்லை. நான் எங்கள் அம்மாவுக்கு இப்படி பண்ணுறது தான் பிடிக்கும். அப்புறம் நம்ம தட்டைப்பயிர் எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். இதுவும் அது கூட போடுறதுக்கு தான். இதுவும் வேக வச்சு எடுக்கணும். அப்போ நல்லா தண்ணியில் ஊறி இருக்குது. இப்போ நான் நல்லா கழுகி க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இனி வந்து இது வந்து குக்கரில் போட்டுக்கலாம். நான் போட்டாச்சு. இனி இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், அதிகமாக வேணாம். ஏன்னா நம்ம குழம்புக்குள்ள பொரியலுக்கு. ஸோ கொஞ்சம் இது வேகிறதுக்கு அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். இனி இதில் கொஞ்சம் உப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இனி நம்ம விசிலுக்கு வைக்கலாம். இது ஒரு ஆஃப் வேக ஆகும்போது நம்ம இதை ஆஃப் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம அந்த பலாக்காய் இருக்குல்ல இடிச்சக்காய், அதை நம்ம இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். கேஸ் நெடி ஆஃப் ஆக்கிக்க. அதுக்கிடையில் கேஸ் கடி ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க எங்கள் அம்மா. அதெல்லாம் என்னால் கட் பண்ணி எடிட் பண்ண முடியாதனால நான் உண்மையை ஒத்துக்கிட்டேன். இப்போ நல்லா கட் பண்ணியாச்சு. இது ஒன்று ஜஸ்ட் ஒன்று வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட பயிர் நல்லா வெந்துருச்சு. இனி நம்ம இந்த சக்கை பலாக்காயை கழுவி இதில் போடலாம். இனி ஒரு ரெண்டு விசில் வர வர நம்ம வேக வச்சு எடுக்கலாம். கொஞ்சமாக இதில் மஞ்சள் பொடி சேர்ப்பாங்க. இனி நம்ம வந்து ஒரு கப்பு தேங்காய் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பூண்டு, அப்புறம் மிளகு. நம்ம வந்து வெள்ளை காந்தாரி மிளகு தான் எடுத்திருக்கோம், அதுவும் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் சின்ன ஜீரகம்.
கொஞ்சமாக போட்டால் போதும், அதிகமாகலாம் வேணாம். அப்புறம் மஞ்சள் பொடி ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கோம். ஆல்ரெடி நம்ம காய் வேக வைக்கும்போது கொஞ்சமாக போட்டிருக்கோம். அப்போ காரத்துக்கேற்ப இது கொஞ்சம் அதிகமாகவே காரம் இருக்கும். ஸோ காரத்துக்கேற்ப இருக்குன்னா இது இல்லாட்டினா உங்கள்கிட்ட பச்சை மிளகா இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். இனி இது நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பேஸ்ட் மாதிரி அரையணும்னு இல்லை, கொஞ்சம் க்ரஷ்ஷாக இருந்தால் போதும். நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். இந்த இந்த மாதிரி ரொம்ப பேஸ்ட் அரைய வேண்டாம், இந்த மாதிரி அரைச்சிருந்தா போதும். ம். ம். ம்.